ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். முழு முதற் கடவுளாக இருக்கிற vinayagar பெருமானுக்கு உகந்த வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தா சங்கடஹர சதுர்த்தி நாள். நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி சனிக்கிழமையில வருது. வைகாசி மாதத்தோட கடைசி நாள் ஜூன் மாத 14ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் சங்கடஹர சதுர்த்தி. இதை சனி மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகரை இந்த முறைப்படி வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டமும் நீங்கும். எவ்வளவு மோசமான தலையெழுத்தாக இருந்தாலும் விநாயகரோட அருளால் மாறும். சனியின் பாதிப்பு நீங்கும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறவங்க சனீஸ்வர பகவான். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்குரிய கிழமையான சனிக்கிழமை அன்று சங்கடகர சதுர்த்தி வரும்பொழுது நம்முடைய கஷ்டங்கள் மட்டும் தீர்வதோடு மட்டும் இல்லாமல் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். இப்படிப்பட்ட நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பிக்குதுங்கிற டைமிங் பார்த்துருவோம். ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை நாளைய தினம் மதியம் 3:33 மணிக்கு 33 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:03 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. சதுர்த்தி திதி பொதுவாகவே மாலை நேரத்தில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அதுவும் சனிக்கிழமை அன்று நாளை மாலை பக்கத்தில் உள்ள vinayagar கோவிலுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் கலந்துக்கோங்க. அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சதும் கற்பூர தீபதூபம்லாம் காட்டுவாங்க. அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் vinayagar பெருமானுக்கு இந்த deepam ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு தேங்காயை எடுத்துக்கோங்க. அதை சரி சமமாக உடைச்சிடணும். அதோட குடுமியையும் பிரித்து எடுத்துடுங்க. தேங்காயின் மேல் பகுதியில் 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வைங்க. விநாயகருக்கு முன்னாடி இதில் வந்து சுத்தமான அந்த தேங்காயில் சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஊற்றி 2 திரிகளை ஒன்றாக இணைத்து கிழக்க பார்த்தவாறு deepam ஏற்றணும். ஒரு வாழை இலை, சின்ன வாழை இலையாக அதில் கொஞ்சமாக பச்சரிசி போட்டுட்டு அதற்கு மேலே தேங்காயை வைத்து அந்த 5 குங்குமம் போட்டு வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி deepam ஏற்றுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நெய் ஊற்றி கூட deepam ஏற்றலாம், அது உங்களுடைய விருப்பம். 21 அருகம்புல் எடுத்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்களுடைய குடும்பத்தாரோட பெயர் நட்சத்திரம் சொல்லி vinayagar பெருமானுக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்ய சொல்லுங்கள். இப்படி செஞ்சு முடிச்சுட்டு கோவிலில் வந்து நவ கிரகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த நவ கிரகங்களை வலம் வந்து சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நவ கிரக வழிபாட்டை நிறைவு செய்ததும் திரும்பவும் vinayagar பெருமானி முன்னாடி வந்து என்னுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு முழு மனதோட வேண்டிக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அங்கேயே உட்காந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய vinayagar பெருமானுக்கு 21 அருகம்புல்லை வச்சு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். தேங்காய் deepam வீட்டில் ஏற்ற வேண்டாம்.
நவ கிரகங்களை தங்கிட்ட vinayagar பெருமான் வைத்திருக்காரு. சனிக்கிழமையோடு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் முழு மனதோடு இப்படி வழிபாடு செய்கிறவங்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்கும், கஷ்டமும் கடனும் காணாமல் போகும், அனைத்து கஷ்டமும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி நாள், அதுவும் சனி மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் இந்த மாதிரி கோவிலுக்கு போய் தேங்காய் deepam ஏற்றுங்க. விநாயகருக்கு 21 அருகம்புலால் அர்ச்சனை செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒத்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தி பூ, சிகப்பு செம்பருத்தி பூ ஒரு 21 எடுத்து மாலையாக தொடுத்து விநாயகருக்கு போடுங்க. அப்படி 21 இல்லைன்னாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட என்ன எண்ணிக்கையில் இருக்கோ ஒரு பூ இருந்தாலும் பரவாயில்ல, அதை விநாயகருக்கு வைங்க. ரொம்பவே விசேஷமானது செம்பருத்தி பூ. நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது செம்பருத்தி பூ. எப்பொழுதுமே வீட்டில் செம்பருத்தி பூ இருக்குது, ஒரு செடி நட்டு வளர்த்து வாருங்க. செம்பருத்தி பூ அனைத்து தெய்வங்களுக்கும் வைக்கலாம். செம்பருத்தி பூ, அதுவும் சிகப்பு ஒற்றை மடல் செம்பருத்தி பூ ரொம்ப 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 விசேஷமானது. அதை வந்து நீங்கள் வைத்தாலே போதும். இப்படி தேங்காய் deepam நாளைய தினம் இந்த தேங்காய் deepam கோவிலில் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அனைத்து கஷ்டமும் உங்களுக்கு நீங்கும், அப்படி உங்களை விட்டு விலகும். முழு நம்பிக்கையோட முழு மனதோட விநாயகரை நினைத்து இந்த தீப வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். வீட்டிலேயும் விநாயகருக்கு ஒரு deepam ஏற்றி தேங்காய் எண்ணெய் deepam விநாயகருக்கு ஏற்றுவது சிறப்பானது. நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது ஒரு சதர் தேங்காய் கூட உடைப்பதும் நம்முடைய பிரச்சனை எல்லாம் சதறி போகும் அப்படின்னே சொல்லலாம். விநாயகரோட மூல மந்திரம் உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லுங்கள். விநாயகரோட மந்திரம் எதுவும் தெரியலைனாலும் ஓம் கம் கணபதியே நமக, இல்லைனா ஓம் கணபதியே நமக, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி, ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி இலைப்பிறை ஏற்றினை போலும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, இந்த ஒரு மந்திரத்தை கூட சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லி வணங்கிங்க. மறக்காமல் நாளைய தினம் இந்த வழிபாடை நாளை மாலை செய்து பாருங்கள். கண்டிப்பாக சனினால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளும் நீங்கும். நாளை இரவு 12:09 மணியிலிருந்து 12:33 வரைக்கும் அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது இருக்குது. அதை பற்றியும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி அந்த வழிபாடை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணால் போயிட்டு பாருங்கள். அபிஜித் நட்சத்திரம் கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம். அந்த 24 நிமிடத்தை தவறாமல் பயன்படுத்தணும்னா நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்கும். மாதம் மாதம் இந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது வரும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீர்வதற்கு, நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நேரம். நாளை இரவு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தையும் தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.